தலைதான் இன்றைக்கு எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பேன் வந்து தலையில் வந்துருச்சுன்னா அந்த காலத்தில் இந்த பேன்களை போக்குவதற்கு எளிய வழிகள் சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காக ஆயிரக்கணக்கில் செலவழித்து கொண்டிருக்கிறோம். நான் ஐந்தே நிமிடத்தில் சொல்லிவிட்டேன்.
Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தலைதான் இன்றைக்கு எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. ஒன்று, சீக்கிரம் நரைத்து விடுகிறது, இல்லை முடி கொட்டி போய் விடுகிறது, வழுக்கை வந்து விடுகிறது, அல்லது பொடுகு வந்து விடுகிறது, அல்லது பேன் வந்து விடுகிறது. இப்போ இந்த பேன் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பேனை பற்றி பார்ப்போம். இந்த பேன் வந்து தலையில் வந்துருச்சுன்னா அந்த காலத்தில் வீட்டில் பாட்டிமார்கள் இருப்பாங்க. அங்கே ஈர்க்குச்சி வச்சுக்கிட்டு ஈர்க்கு இருக்கும், மர ஈர்க்கு சீப்பு. இந்த ஈர்க்கு சீப்பில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே தலையில் இப்படி சீவி சீவி வந்து இந்த பேனை வந்து அப்படி கட்டுவாங்க. சத்தமெல்லாம் கேட்கும், இல்லைன்னா இப்படி இப்படி நறுக்குவாங்க. அப்படி இந்த பேன்களை போக்குவதற்கு எளிய வழிகள் சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக எளிய வழிகள். ஒரு நான்கைந்து வழிகளை சொல்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை செய்யுங்கள், எது கிடைக்கிறதோ அதை செய்யுங்கள். வேப்பம்பூ இருக்கிறது அல்லவா, வேப்பம்பூவை சரியாக ஒரு வாரத்திற்கு சரியாக ஒரு வாரத்திற்கு தினந்தோறும் வேப்பம்பூவை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வேப்பம்பூவை எடுத்து அம்மியில் நன்றாக அரைத்து பசை போல் ஆக்கி தலை முழுக்க தேய்த்து கொள்ளுங்கள். தலை முழுக்க தேய்த்து கொள்ளுங்கள். தேய்த்து கொண்டு ஒரு இருபது நிமிடம் தலையில் ஊறிய பிறகு, அதாவது பத்து நிமிடம் குறைந்தபட்சம் தலையில் ஊற வேண்டும். ஊறிய பிறகு வெந்நீரில் குளித்து வாருங்கள். ஏழு நாட்களுக்குள்ளாக ஒரு பேன் உங்கள் தலையில் இருக்காது. ஒரு பேன் உங்கள் தலையில் இருக்காது. இது ஒரு முறை. இது ஒரு முறை. இன்னொரு முறை, வெல்லம் இருக்கிறதல்லவா, இந்த வெல்லத்தை வெந்நீரில் கலக்கி கொள்ளுங்கள். நாட்டு வெல்லத்தை வெந்நீரில் கலக்கி கொள்ளுங்கள். வெந்நீரில் கலக்கி அதை தலையில் தேய்த்து கொள்ளுங்கள். ஒரு பதினைந்து நிமிடம், பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் தலையில் ஊற வேண்டும். தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் இந்த வெல்லம் தேய்த்து தலையில் வெல்லம் தேய்த்து குளித்து வாருங்கள். பேன் தொல்லையே இருக்காது. பேன் தொல்லையே இருக்காது. காரணம், வெல்லம் என்பது பேன் சாப்பிடும்போது அதற்குரிய விஷமாக மாறிவிடுகிறது, அது இறந்து போய் விடுகிறது. சரிங்களா? இன்னொரு முறை, எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய வெல்லம் எளிமையாக கிடைக்கும், வேப்பம்பூ சீசனில் கிடைக்கும். துளசி இலை இருக்கிறது அல்லவா, இந்த துளசி இலையை சாறு பிழிந்து துளசி இலையை சாறு பிழிந்து கொள்ளுங்கள். அந்த சாறை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது தலையில் தேய்க்கக்கூடிய அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதை ஒரு வாரத்திற்கு தலையில் தேய்த்து இருபது நிமிடம் ஊறிய பிறகு வெந்நீரில் குளித்து வாருங்கள். பேன்கள் அற்றுப்போகும், பேன்கள் அற்றுப்போகும். மிக எளிமையான முறைகள், மிக எளிமையான முறைகள். இந்த பேன்கள் வந்துவிட்டால் தலையை சொரிந்து கொண்டே இருப்போம். பேன்கள் அதிகரிக்கும் போது அழுக்குகள் அதிகரிக்கிறது அல்லவா? அழுக்குகள் அதிகரிக்கும் போது பேன்களுக்கான உணவுகள் கிடைக்கிறது. ஹெல்மெட் போட்டுட்டு போகிறோம், இருசக்கர வாகனத்தில் போகிறோம், தூசி தும்பு வருது, அப்படியே தலையெல்லாம் அழுக்கு, அப்படியே அரிப்பு ஏற்படுகிறது. இதுதான் பிற்காலத்தில் சொரியாசிஸாக மாறுகிறது, பொடுகு அதிகரிக்கிறது. மிக எளிமையான முறைகள் இந்த மூன்று முறைகள் தமிழ் மருத்துவத்தின் அற்புதமான முறைகள். இதற்காக ஆயிரக்கணக்கில் செலவழித்து கொண்டிருக்கிறோம். நான் ஐந்தே நிமிடத்தில் சொல்லிவிட்டேன். தமிழர்களே, உங்களுடைய அறிவு மருத்துவமான சித்த மருத்துவத்தின் எளிய வீட்டு வைத்திய குறிப்புகள், சின்ன சின்ன வைத்தியங்கள் தான் பெரிய வேலைகளை செய்யும் என்பதை இதன் மூலம் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.